நமஸ்காரம். நம்முடைய கர்மங்கள் பாவமும் புண்ணியமும் இப்படி என்று ஒன்று உண்டு. நாம் செய்யும் நற்செயல்கள் அதற்கு பலமாக சுகம் கிடைக்கும். நாம் செய்யும் தீய செயல்கள் அதற்கு பயனாக துக்கம் கிடைக்கும். இது எல்லாரும் நம்புகிறார்களா? நம்ப வேண்டுமா? ஒருவேளை நம்பாவிட்டால் பலனே கிடைக்காதோ? நான் புண்ணியத்தை பாவத்தை நம்பவில்லை, அதனால் அது என்னை பாதிக்காது என்று சொல்ல முடியுமா? முடியாது. நாட்டில் சட்டம் இருக்கிறது. நான் சட்டத்தை நம்பவில்லை, மதிக்கவில்லை என்பதற்காக அந்த சட்டத்தின் பயன் என் பேர் பாயாமல் இருக்குமா? எவ்வளவோ டிராபிக் ரூல்ஸ் உள்ளன. நான் டிராபிக் ரூல்ஸை நம்பவில்லை, படிக்கவில்லை என்பதற்காக தப்பாக ஓட்டினால் அபராத தொகை வராமல் இருக்குமா? அதனால் இது நான் ஒத்துக்கொள்ளுகிறேனா இல்லையா என்கிற பேச்சுக்கே இடமில்லை. அதற்குரிய பாதிப்பு வந்துதான் தீரும். சரி, இருக்கட்டும். இதில் ஏன் பலருக்கு நம்பிக்கை வரமாட்டேன் என்கிறது? காரணம் உள்ளது. நமக்கு ஏதோ ஒரு நோய், நோய் சரியாக போக வேண்டும். வைத்தியரிடத்தில் போனோம், மருந்து கொடுத்தார். கேட்கும் போதே மூன்று நாட்களா ஐந்து நாட்களா எத்தனை நாள் சாப்பிட வேண்டும், எவ்வளவு நாளில் சரியாகும், சாப்பிடுங்கள், மூணு நாலு நாட்களுக்குள் சரியாகிவிடும். இது நமக்கு நம்பிக்கை வரும். மூணு நிமிஷத்தில் அவர் சொல்லுவதே இல்லை. மூன்று நாட்களாகும், ஏழு நாட்களாகும். ஒரு ஜலதோஷம் பிடித்தால் கூட ஏழு நாட்களாகும். ஜுரம் வந்தால் ரெண்டு நாளோ மூன்று நாளோ சுமாராக அடித்து விட்டு ஓயும். இதெல்லாம் ஒத்துக்கொண்டு விட்டோம். மூணு நாளாகும், ஏழு நாளாகும். இன்ன ஜுரமாக இருந்தால் இருபத்தோரு நாளாகும். இன்னன்னது இவ்வளவு இவ்வளவு நேரம் பிடிக்கும். அந்த வைத்தியர் மருந்து கொடுத்த போது ஏன் இந்த மருந்து வேலை செய்து மூன்று நிமிடங்களில் எனக்கு குணமாக கூடாது? இது யாரும் கேட்பதில்லை. மருந்து சாப்பிட்டு உடம்பில் பிடித்தால் தானே குணமாகும். நம்மளே ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் அதே அந்த மருத்துவர் இதை சாப்பிடுங்கள், மூன்று மாதங்களில் குணமாகும் என்று சொன்னால் ஒத்துக்கொள்வோமா? அதென்ன ஜுரம் மூணு நாளில் சரியாக வேண்டாமா, ஏன் மூன்று மாதங்கள்? ஆட்சேபிப்போம். அதனால் இவற்றுக்கெல்லாம் ஒரு வரையறை, ஒரு காலம், ஏதோ ஒரு மாதிரி நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதற்குள் இருந்தால்தான் நமக்கு நம்பிக்கையே வரும்.
அதுவும் இதே வைத்தியர், நீங்க உடனே மருந்து சாப்பிட தேவையில்லை, இதற்கு உடற்பயிற்சி பண்ணால் போதும், தானே நாளடைவில் சரியாகிவிடும்னு சொன்னால் எத்தனை பேர் உடற்பயிற்சி செய்ய போவார்கள்? ரொம்ப அரிது. நம்பிக்கை வராது. ஏனெனில் பலம் தள்ளி கிடைக்கிறது. அதே போல பாவத்திலும் புண்ணியத்திலும் கைமேல் பலன் என்று சொன்னால் அதிக நம்பிக்கை வந்துவிடும். அதே போல் பாவ புண்ணியங்கள் இருக்கின்றன, உடனுக்குடன் பலன் கொடுக்கவையும் இருக்கின்றன. அதில் புரிந்துவிடும். ஏன்னா நாம செய்யும் செயலும் அதற்குரிய தண்டனையோ பரிசோ உடனே கிடைப்பதும் இரண்டையும் தொடர்பு படுத்தி விடுவோம். ஆனால் அதே இன்று செய்யப்பட்ட பாவத்துக்கோ புண்ணியத்துக்கோ அடுத்த பிறவியில் பயன் கிடைக்கப் போகிறது. அவ்வளவு ஏன், ஒரு முப்பது வருஷத்துக்கு கழித்து பயன்னு சொன்னா கூட நம்ப மாட்டோம். இதற்கும் அதற்கும் இருக்கிற தொடர்பு நம் புத்தியில் படாது. ஏன்னா நடுவில் முப்பது ஆண்டுகள் ஓடிவிடும் ஓடிவிடும். இத்தனை ஆண்டுகள் ஓடினத்துக்கே தொடர்பு படுத்த முடியாது என்றால், இத்தனைக்கும் ஒரே பிறவியில் இருக்கிறோம், ஞாபக சக்தி இருக்கிறது, ஆனாலும் தொடர்பு புரியாது. அடுத்த ஜென்மத்திலும் அதற்கடுத்த ஜென்மத்திலும் கிடைக்கும் நாள் எங்கு தொடர்பு செய்ய? ஆனால் உண்மை அதுதான். சில மரங்கள் எல்லாம் நட்டு பதினைந்து இருபது வருடங்கள் கழித்து தான் பெரியதாகும். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சி பூ பூக்கும்னு சொல்லுகிறார்கள். அதற்குள் எத்தனை பேர் பார்க்க முடியும்? ஆனால் பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை பூப்பது உண்மைதானே. அதை போல் நமக்கு இருக்கிற பாவமோ புண்ணியமோ வெகு நாள் கழித்து பலன். இப்போது நாம் எந்த பலத்தை அனுபவிக்கிறோமோ அது என்றோ செய்த புண்ணியம் பாவமாக இருக்கலாம். அந்த காலத்தோடு நேரத்தோடு தொடர்பு படுத்த முடியாமை, உடனுக்குடன் பலன் இல்லாமல் தள்ளி போகிறது. அதனால் தான் பலருக்கும் சட்டென்று அதில் நம்பிக்கை வருவதில்லை. ஆனால் நம்பிக்கை வரும். யாருக்கு? இன்று உடற்பயிற்சி செய்தால், செய்து கொண்டே இருந்தால் நாளடைவில் நல்ல பலன் கிடைக்கும். இந்த நம்பிக்கை சிலருக்கு உள்ளது. அதே போல அந்த நீண்ட காலத்தை நம்புவதற்கு தயாராக இருந்தால் அப்ப பாவம் புண்ணியம் எப்படி பலன் கொடுக்கும், அந்த உண்மை அப்பதான் புரியும். நான் நம்பாததற்காக உண்மை மாறாது, நான் ஏற்றுக்கொள்ளாததற்காக பலன் கிடைப்பதும் நிற்காது, கிடைத்தே தீரும். நான் நம்பினேன் என்றால் அதை புரிந்து கொண்டு புண்ணியத்தை மட்டும் செய்வேன், பாவத்தை தவிர்ப்பேன். நம்பவில்லை என்றால் தேவையில்லாமல் செய்து கொண்டே இருப்பேன். இதுதான் வேறுபாடு. அதனால் எல்லாவற்றுக்குமே உடனே உடனே பலன் அது பொருத்தம் இல்லை, அது பொருந்தாது. அதற்கு என்ன காலம் நேரம் வருமோ அப்போதுதான் பலன் கொடுக்கும். அந்த நீண்ட காலமானாலும் பலன் உண்டு என்பதை புரிந்து கொள்வதுதான் தீர்க்கதரிசி.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.